நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வு, டெஸ்ட் பேஜ் ஒன் பை ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் நம்ம தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு தமிழை அடுத்து ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், முதல் கட்டமாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்பா இருக்கட்டும், எப்படி ஜாயின் பண்ணணுங்கிற தகவலும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த PGTRB எக்ஸாமிற்கு இப்ப இருந்து நீங்க படித்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். உங்களுடைய இலக்குகளை முழுவதுமாக அதுல செலுத்தி நீங்கள் முது மதிப்பெண் பெறுவதற்கான ஒரு வழிமுறையானது உருவாக்கப்படும் என்பதற்காக நம்ம பயிற்சியை இப்ப இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில ஜூலை பதிமூன்று சனிக்கிழமை, நாளை ஒரு நாள் மட்டும், சரிங்களா? ஜூலை பதிமூன்று வந்து நாளை ஒரு நாள் மட்டும் நம்ம என்ன செய்யறோம், சிறப்பு தள்ளுபடியுடன் கூடிய கையேடு, வினா வங்கி, டெஸ்ட் பேஜ். ஸோ இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது எதற்காக சொன்னா ஜூலை பதிமூன்று நம்மளுடைய சுபி குழு, SUBHI LEGENDRY EDUCATION, இந்த சுபி குழுவானது உங்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது SUBHI LEGENDRY EDUCATION. So இந்த குழுவானது உங்களுக்கு உருவாக்கப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு, முன்பு நம்ம டிஎன்பிசிக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப டிஆர்பி நடத்தக்கூடிய அனைத்து விதமான தேர்வுக்குமே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து ஆசிரியர்களை அரசு பணிக்கு அனுப்புவதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த சுபி குழுவினுடைய நிர்வாக இயக்குனர் வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திர கார்த்திக். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அனைத்து விதமான சுபி நிறுவனத்தினுடைய ப்ராடக்டோட ஓனா இருக்கக்கூடிய நேமானது ராஜேந்திர கார்த்திக். ஸோ இவருடைய பிறந்த நாள் ஜூலை பதிமூன்று. இந்த ஜூலை பதிமூன்றுல பிறந்த நாள்ல ஆசிரியர்கள் தங்களுக்கான அரசு பணி கனவுக்கான ஒரு நடவடிக்கையை எடுக்கணும், ஒரு முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து அடித்தட்டுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் தங்களுக்கான அரசு பணி கனவை நனவாக்கணும் என்பதற்காக இந்த ஜூலை பதிமூன்று ஒரு நாள் மட்டும் நம்ம தள்ளுபடி கொடுக்குறோம். அந்த தள்ளுபடிக்கான தொகையை ஃபுல்லாமே சுபி நிறுவனத்திலிருந்து நம்ம உங்களுக்கு வந்து அதை ஈக்குவல் பண்ணி நம்ம உங்களுக்கான ஒரு வழிமுறையை உருவாக்கணுங்கிற என்பதற்கான நோக்கமாகத்தான் நம்ம என்ன செய்றோம், இந்த இலவச தள்ளுபடி கொடுக்குறோம். ஸோ இந்த இலவச தள்ளுபடி நம்மளுடைய கையேடு மெட்டீரியல், நீங்க PGTRB தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், ஸோ அனைத்து பாடப்பிரிவுக்குமே நம்ம மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்றோம். இந்த மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க், ஸோ இது ரெண்டும் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம ஃப்ரீயா உங்களுக்கு என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். தமிழ், ஹிஸ்டரி இது ரெண்டுக்கும் தான் நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். அப்ப நீங்க கையேடு வாங்கினாலும் சரி, கொஸ்டின் பேங்க் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு அந்த டெஸ்ட் பேஜ் ஆனது ஃப்ரீயா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு டிஆர்பியினுடைய தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் முழுக்க முழுக்க இலவசமாக கையேடு வினா வங்கி வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். மற்ற பாடப்பிரிவிற்கு நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுக்கல. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம தள்ளுபடியுடன் உங்களுக்கு என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ண. இந்த ஆயிரம் ரூபாய் நம்ம சுபி நிறுவனத்துல இருந்து நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த மெட்டீரியலுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ ஆகவே ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு மற்ற பாடப்பிரிவிற்கு நம்ம சிறப்பு தள்ளுபடியுடனும் தமிழ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஃப்ரீயாகவும் நம்ம கொடுக்குறோம். ஸோ எனக்கு கையேடு வினா வங்கி தேவையில்லை, எனக்கு டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாயில ஐம்பது சதவீத தள்ளுபடியுடன் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை ஒரு நாள் மட்டும் சிறப்பு தள்ளுபடியாக நம்ம சுபி நிறுவனத்தினுடைய இயக்குனர் சுபி ராஜேந்திர கார்த்திக் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம ஆசிரியர்கள் அனைவருமே அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் நம்ம என்ன செய்யறோம், தள்ளுபடியுடன் கூடிய பயிற்சியாக இருக்கட்டும், மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நீங்க சுலு சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மெட்டீரியலா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ஸோ ஒவ்வொன்றுக்குமே எவ்வளவு தொகை, அதற்கான சாம்பிள் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், தேவைங்கிற பட்சத்துல வாங்கிக்கலாம். குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டு இந்த ஒரு நாளை உங்களுக்கான அரசு பணி கனவுக்கான நாளாக இன்றிலிருந்து உங்களுடைய பயிற்சியானது ஆரம்பிக்கப்பட வேண்டும். அந்த ஜூலை பதிமூணுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அர்த்தமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தள்ளுபடியுடன் நிறைய ஆசிரியர் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியரும் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.